வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்களாக்கா, நாளைக்கு வந்துட்டு எங்கள் வதனை அண்ணன் எல்லாம் ஊர்லேருந்து வர்றாங்க. அதனால அதுக்குள்ளேயே அவங்க அண்ணன் இங்கே என்னென்ன வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி என் மச்சான்லாம் வர்றாங்க. அதனால நான் போய் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் காலையில் போனாங்க. நீங்களே பாருங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. இருங்க இருங்க இருங்க, என்னது இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வர்றீங்க?
இதான் என்னது? நாளைக்கு என் தங்கச்சி மச்சான் எல்லாம் ஊர்லேருந்து வராங்க. என் சின்ன பொண்ணு மருமகன் எல்லாரும் வராங்கல்ல, அவங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அவங்களுக்காண்டி
நான் எல்லாமே வாங்கியிருக்கேன், பார்த்துக்க. அப்படியே டெய்லி ஒன்று ஒன்று ஏதாச்சும் செஞ்சு கொடுமா அவங்களுக்கு. வர்றவங்களுக்கு என்ன ஏதாச்சும் டெய்லி ஒவ்வொரு சாயங்காலம் ஈவினிங் டிஃபன் வேணும், காலையில் டிஃபன் வேணும்.
அவங்க அதுக்கு வந்து 2 நாளே போயிடுவேன்னுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க 2-3 நாளைக்கு தங்க வைப்போம். அதெல்லாம்
பாருங்க, அவங்க தங்கச்சியெல்லாம் வர்றாங்கன்னு என்னென்ன வாங்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் என்னென்ன இருக்குது பார்ப்போமா? பாருங்க, பொட்டுக்கடலை, கடல மாவு, பிள்ளைங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொடுக்கணுமா, அதனால கடல மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து எங்கள் மருமகன் வந்துட்டு இந்த பாசிப்பருப்பு உருண்டை வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதை அங்கேயே கேட்டாங்க. இது அபி காது குத்து அப்போயே செஞ்சு கொண்டு வர சொன்னாங்க, நான் கொண்டு போகல. அதனால் இன்றைக்கி போய் 1 கிலோ பாசிப்பருப்பு வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பைத்தம்பருப்பு பாருங்கள், அந்த உருண்டை செஞ்சு கொடுக்கறதுக்கு. இது டால்டா, இது எல்லாம் மேகி. அவங்களுக்கு வந்தோடனே மேகி செஞ்சு கொடுக்கறதுக்காண்டி மேகி. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? ஓ, சேமியா, சேமியா செய்கிறதுக்காண்டி, சேமியா உப்புமாவுக்காண்டி சேமியா வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. அப்புறம் எங்கள் மருமகங்களுக்கு பூரினாக்கா ரொம்ப பிடிக்கும். அதனால் பூரி செய்கிறதுக்காண்டி பூரி மாவு, ஆட்டா மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த பாருங்க, 2 பாக்கெட்டு. வேறு இதில் என்ன இருக்குது? உளுந்து. காலையில் தான் அரிசியை ஊற போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் உளுந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, இதில் வந்துட்டு உப்பு பாருங்க. இதெல்லாம் நாளைக்கு வந்து எங்கள் தங்கச்சி மச்சான் பிள்ளைங்க எல்லாம் வர்றாங்க. அதனால் போய் இந்த ஜாமான்லாம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் வாங்கி வந்து கொடுத்துட்டாங்க. காலையில் பார்த்தாக்கா அரிசியெல்லாம் ஊற போட்டு போயிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அரிசி ஊற போட்டிருக்கீங்க?
மச்சான் எல்லாம் வராங்களே, 2-3 நாளைக்கு தங்குவாங்கல்ல, அதனால தான்.
அதனால இவ்வளோ அரிசியா?
ஆமாம். என்ன இவ்வளோ அரிசி கொஞ்சம் தான் இருக்கு.
எங்க பாருங்க, சட்டி நிறைய ஊற போட்டு என்ன கடையை வியாபாரமா பண்ண போகிறோம்.
2 படி 2 படி இருக்கும்.
முந்திரி பருப்பும் நெய்யும் வாங்காம வந்துட்டீங்க.
ஆ ஐயோ, மறந்து போயிட்டேன்டா அதை.
ஆமாம்,
சரி, இப்போ நைட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சாமி கும்பிட்டுட்டு போய் நைட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
சரி. ஆ ஆ சரி, இந்த இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாக்கியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்தோடனே அந்த காய்கறியெல்லாம் வந்துட்டு காலையில்
ஆ காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மார்க்கெட்டில், அதை வாங்கிக்கலாம்.
நாளைக்கு அபி வீட்டிலேருந்து எல்லோரும் வர்றாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என் தங்கச்சி மச்சான் எல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்துட்டு மாலை போட்டிருக்கனால மலைக்கு போயிட்டு வந்தோன்னே வாங்கன்னு சொன்னோம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு நான்வெஜ் எதுவும் செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் மலைக்கு போயிட்டு வந்தோன்னே வாங்கினதுக்கு இல்லை, நாங்கள் குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை வைக்க வர்றோம், அதனால் அப்படியே நாங்கள் இங்கேயும் வச்சுருவோம், வச்சுட்டு நாங்கள் உடனே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க சம்மதிக்கல. வந்தவங்களும் 2-3 நாளைக்கு நம்ம வச்சு அமுச்சு விட்டுக்கலான்னு சொல்லி தான் போய் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்தோன்னே பார்ப்போம் எத்தனை நாள் அவங்க இங்கே இருக்காங்கன்னு. நீங்களும் பாருங்கள். நன்றி.